வணக்கம் நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் பகிருங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்றைக்கு நம்ம இந்த விவாதத்துல முதல்ல பார்க்க போறது கூட்டணி கட்டமைப்பு. இதை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக உள்ள எல்லா பெரிய கட்சிகளும் எங்க கட்சிக்கு வருவாங்க வருவாங்கன்னு அதிமுகவுல இருந்தவங்க ஒவ்வொருத்தரா கூவி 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 அழைப்பு விட்டு பார்த்தாங்க. ஆனா திமுக கூட்டணியில இருந்து எந்த கட்சியும் அவங்கள திமுகவை விட்டுட்டு வர்ற இவங்க கூட வர்றதுக்கு தயாராவே இல்லை. திமுக கூட்டணி கட்சிகள் ஒண்ணு கூட இவங்க கூட வந்து சேரவே இல்லை. திமுக ஆதரவுல நின்னா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுல திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. பிளவுபட்டு கிடக்கும் இந்த அண்ணா திமுகவை அவங்க நம்பதுக்கு தயாரா இல்லை. அண்ணா திமுக கூட போனா நமக்கு இருக்கிற செல்வாக்கும் போயிரும் அப்படின்னு எல்லா கட்சியும் பயந்தாங்க. ஆனா இந்த பக்கம் பாஜகவை பார்த்தோம்னா அண்ணாமலை அழகா என் மண் என் மக்கள் யாத்திரைய வெற்றிகரமா நடத்தி மக்களை மிக கவர்ந்தார். ரொம்ப கவர்ந்தார் மக்களை. சிறிய கட்சிகளையும் நான் அதிக அளவுல கவர்ந்து ஈர்த்து இழுத்தார் கூட்டணிக்கு. சிறிய கூட்டணி கட்சிகளை என்டிஏ வளையத்துக்குள் கொண்டு வந்தார். கொண்டு வந்தது மட்டுமில்ல, வாக்கு சதவிகிதத்தையும் 18% உயர்த்தி அவருடைய திறமையை நிரூபித்தார். ரெண்டாவது, அதிமுக என்ற கட்சி பல இரண்டாம் கட்ட தலைவர்களை ஓரங்கட்டி 10% இடஒதுக்கீட்டையும் வழங்கி சில குறிப்பிட்ட ஜாதிகளின் வாக்குகளை இழந்து தோல்வியையும் தொண்டர்களின் ஆதரவையும் இழந்து இன்று நிற்கின்றது. ஆனா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஊர் ஊரா போய் வாக்குகளை சேகரித்து வாக்கு சதவிகிதத்தை 11% உயர்த்தி நிரூபிச்சிருக்காரு. கூட்டணி பலத்தையும் நிரூபித்து விட்டார் அண்ணாமலை. அண்ணாமலை வளர்வது தனக்கு ஆபத்துன்னு நினைச்ச எடப்பாடியாரு அவரை தலைவர் பதவியிலிருந்து இறக்கி கூட்டணியை பாஜகவுடன் அமைத்து கொண்டார். பாஜக காரங்க மத்தியில் உள்ளவங்க நினைச்சிருக்கணும். ஆனா அவங்க அண்ணாமலைய பதவியிலிருந்து நீக்கி பெரிய தப்ப பண்ணிட்டாங்க. பாஜக தன்னுடைய வாக்கு வங்கி பலத்தை உணராம அண்ணா திமுகவுடன் கூட்டணியும் அமைச்சாச்சு. தன் தனித்துவத்தை இழந்து இன்று நிற்கின்றது பாஜக. குறைந்த கட்சி வாக்குள்ள கட்சிய ஆட்சியில் அமர்த்தி பீகாரிலும் கர்நாடகத்திலும் அழகு பார்த்தது பாஜக. அண்ணாமலை தலைவராக இருந்திருந்தால் இன்னும் சிறிய கட்சி தலைவர்களுக்கு பதவிகளை வழங்கி அதிமுகவை எல்லா தொகுதிகளிலும் 3வது இடத்தில் தள்ளியிருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு நான் சொல்றது சரின்னு பட்டா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.